வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி நெல்லை பாளை சிவன் கோவில் மேலரத வீதியில் பஜனை மடம் அருகில் ஸ்ரீ பஜனை விநாயகர் சதுர்த்தி விழா இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு சிறப்பு பூஜை, அன்னதானம் நடைபெறுகிறது. இதன் ஏற்பாடுகளை பாஜக நெசவாளர் குழு மண்டல தலைவர் மற்றும் ஸ்ரீ பஜனை விநாயகர் பக்தர் பேரவை ஜி வி செல்வம் செய்திருந்தார்.
இன்று விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இருபத்தி ஏழாவது ஆண்டு காலமாக அங்கே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கோம். சிவன் கோயில் மேல்ரதாதிபதி பஜனை விநாயகர். இந்த விநாயகர் இருபத்தி ஏழு வருஷமாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் நாங்கள் மேலும் மேலும் பஜனை விநாயகர் கொண்டாடணும். அடுத்து முப்பதாம் தேதி அன்னதானம் வைக்கோம். முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு விஜயனம் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் எல்லா அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்த தருமாறு கேட்டுக்கிறோம்.
அனைவரும் கலந்து கொண்டு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.